அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது துளசி செடிக்கு அருகில் தப்பி தவறி கூட இந்த பொருளை வச்சிடாதீங்க. உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத பல ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனல்ல இருக்கு. புதிதாக நம்ம சேனல்ல பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட ஆன்மீக பயணத்தில் நீங்களும் இணையுங்க. உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஆன்மீகத்தில் துளசி செடிக்கு மிக முக்கியமான பங்கு கொடுக்கப்பட்டிருக்கு. துளசி வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்றாகவே இருக்கு. துளசி செடிக்கு செல்வத்தோட தெய்வம்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமியோட அம்சம் இருக்கு. அதன் காரணமாக தான் மகாலட்சுமிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதையை துளசி செடிக்கு நம்ம கொடுப்போம். மற்றும் பெருமாளுக்கு உகந்ததாகவே இருக்கக்கூடியது துளசி செடி தான். பெருமாள் வழிபாட்டில் மிக முக்கியமானதாக கருதப்படக்கூடியதும் இந்த துளசி செடி தான். பெருமாள் இருக்கிறதே திருப்பதி கோவிலில் தான் வருமானம் அதிகம்னு சொல்லுவோம். அதற்கு இந்த துளசியும் ஒரு காரணமாக கூறப்படுது. பச்சை கற்பூரமும் துளசியும் வைத்து நீங்கள் வழிபாடு பண்ணும்போது அந்த வேண்டுதல் நேரடியாக பெருமாளையும் மகாலட்சுமியும் போய் சேர்றதா குறிப்பிடுவாங்க. நமக்கு அதிகமான நிதி சிக்கல்கள் இருக்குன்னு நினைக்கிறவங்க துளசி செடியை மகாலட்சுமியா நீங்கள் நினைத்து வழிபாடு பண்ணிட்டு வந்தாவே போதுமானதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்போட உங்களுக்கு கிடைக்கும். தினசரி நீங்கள் தீபம் ஏற்றி கடவுளை வழிபடும் போது துளசியும் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மகாலட்சுமியோட அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். துளசி வழிபாடை ஒருத்தங்க மேற்கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அது நீங்க ஆரம்பிக்கும். அதே போல் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலுமே அந்த தோஷங்களோட பாதிப்புலேருந்து விடுதலை உங்களுக்கு இந்த துளசி செடி வழிபாட்டால் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில பேருக்கு திருமணம் தள்ளி போகிறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா துளசி மாட வழிபாடை மேற்கொள்ளுவாங்க. இதன் மூலமாக அவங்க தோஷம் நீங்க ஆரம்பிக்கும். துளசி வழிபாடு நம்ம மேற்கொள்ளும் போது மகாலட்சுமி தேவியை நம்ம வீட்டுக்கு வரவழைக்கும்னு நம்பப்படுது. துளசி அருகில் என்னென்ன பொருள் வைக்கணும், என்னென்ன பொருள் வைத்திருக்க கூடாதுன்னு குறிப்பிடப்படுது. துளசி செடிக்கு அருகில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருள் இருந்தால் அது அந்த துளசியோட அம்சத்தையே குறைக்கும்னு குறிப்பிடுது. அதாவது துளசிக்கு இருக்கக்கூடிய தெய்வீக தன்மையை முற்றிலுமாக நீக்கக்கூடிய சக்தி இதற்கு உண்டு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு வாஸ்துல. அது எவைன்னு பார்க்கலாம். வாஸ்துப்படி துளசி செடிக்கு அருகில sivan அல்லது சிவலிங்கத்தை தவறுதலாக கூட வைக்கக்கூடாது. நம்ம ஆன்மீக இந்து மத நம்பிக்கையின்படி விஷ்ணு பெருமானுக்கு துளசி மிகவும் பிடிச்ச ஒன்றா கருதப்படுது. அதே போலதான் புராணங்கள் படியும் தன்னுடைய முந்தைய ஜென்மத்தில் பிருந்தா அப்படிங்கிற பெயர் கொண்டது தான் துளசி ஜலந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரக்கனோட மனைவியா இருந்தாங்க.
அரக்கன் ஜலந்தரோட கொடுமைக்கு முடிவு கொண்டு வரதுக்காக sivan அந்த அரக்கனை வதைத்ததாகவும், அதனால கோபமடைந்த துளசி சிவபெருமான தன்னுடைய இலைகள் கொண்டு வழிபடக்கூடாது அப்படின்னு சாபம் விட்டதாக நம்மளுடைய புராணங்கள் குறிப்பிடுது. புராண கதைகள் படி நதிக்கரையில தவம் இருந்த விநாயகரோட அழகுல மயங்கிய துளசி தன்னுடைய காதலையும் திருமணமும் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தன்னோட விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆனா விநாயகரோ துளசியோட ஆசையை நிராகரித்து விட்டாங்க. இதனால கோபம் அடைஞ்ச துளசி விநாயகர் விரும்பியபடி அவருக்கு திருமணம் நடக்காது அப்படின்னு சபிச்சாங்க. இதனால தான் துளசிக்கும் விநாயகர் சிலை வைக்கிறது சரியா இருக்காது. விநாயகருக்கு துளசியில அர்ச்சனை செய்யறதும் கிடையாது. நம்மளுடைய நம்பிக்கையின்படி துளசி செடிக்கு அருகில துடப்பத்தை தவறுதலாம் கூட வைத்திராதீங்க. ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றி சுத்தம் செய்யக்கூடிய ஒன்று தான் விளக்கமாறு. இது துளசி செடி புனிதமாக கருதப்படுது மற்றும் வணங்கத்தக்கதும் கூட. ஒரு சில பேர் கூட்டிட்டு அப்படியே அந்த விளக்கமாற அந்த செடிக்கிட்ட போட்டுருவாங்க. இப்படி நீங்கள் வைக்கிறதுனால உங்கள் வீட்டில் வறுமை வந்து சேர ஆரம்பிக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியோட அம்சம் முழுமையாகவும் மகாலட்சுமி நம்ம வீட்டை விட்டே போயிடுவாங்கன்னு சொல்லப்படுது. அடுத்தது வாஸ்து சாஸ்திரத்தின்படி செருப்பு, ஷூக்கள் புனிதமான துளசி செடிக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது. இது துளசி அருகில காலனி வைக்கிறது நம்ம மகாலட்சுமி தேவதையே அவமதிக்கக்கூடியதா கருதப்படுது. இதனால தான் மகாலட்சுமி அன்னை கோபம் அடைவாங்க. இதன் காரணமாக அவங்க குடும்பத்திற்கு மிகப்பெரிய அளவு நெருக்கடி நிலை சந்திக்க நேரிடும் குறிப்பிடப்படுது. அதனால எக்காரணத்து கொண்டும் இந்த தவறை மட்டும் பண்ணிடாதீங்க. மற்றும் ராகு மற்றும் சனி அடையாளங்களாக இந்த காலனிகள் கருதப்படுது. அதை நம்ம மகாலட்சுமி அருகில வைக்கவே கூடாது. இந்த தவறை பண்ணாதீங்க. அடுத்தது வாஸ்தின்படி புனிதமாக நம்ம சொல்லக்கூடிய துளசி செடி அருகில குப்பைகளை கொட்டுறது மற்றும் குப்பைகளை வைக்கிறதும் ரொம்ப தவறான செயல். சில பேர் வீட்டு ஓரத்தில் துளசி செடி வளர்த்துவாங்க. அந்த இடம் தூய்மையாக உள்ளதாக பார்த்துக்கோங்க. அங்கே குப்பைகளை கொட்டுற மாதிரி வச்சிட்டு இருக்காதீங்க. அப்படி வச்சிங்கனாலும் அது உங்கள் குடும்பத்துக்கு கஷ்டத்தை உண்டு பண்ண ஆரம்பிக்கும். இது மோசமான விளைவுகளை ஏற்படுத்த ஆரம்பிக்கும். துளசியிலிருந்து எப்பொழுதுமே நமக்கு சுத்தமான காற்று வெளிவரும். இப்படி போல குப்பைகள் போடும்போது அது நமக்கு கெடுதலாம் கூட வரும். அறிவியல் ரீதியாக நம்ம பார்க்கும்போதும். நன்றி, வணக்கம்.